நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். என் பெயர் பங்கஜினி திரிபாதி. நான் 2010 பகவத் தர்மத்தில் இணைந்தேன். அன்றிலிருந்து தர்மத்திற்கு எல்லா வழிகளிலும் சேவை செய்ய நான் எப்போதும் முயற்சித்து வருகிறேன். எனது தெய்வீக பெற்றோரான ஸ்ரீ அம்மாவும் ஸ்ரீ பகவானும் எனது குடும்பத்தையும் என்னையும் சிறந்த முறையில் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தையும் அவர்கள் மிகவும் அழகாக நிறைவேற்றுகிறார்கள். ஸ்ரீ பரம்ஜோதியின் அருளால் நான் கண்ட முதல் அற்புதத்தை இன்று பகிர்ந்து கொள்கிறேன். எனது இளைய மகள் பெங்களூரில் வசிக்கிறாள். அவள் மிக முக்கியமான தேர்வுக்கு வரவிருந்தாள். ஆனால் அந்த நேரத்தில் அவள் வலதுகை நரம்பின் வலியால் அவதிப்பட்டாள். இது அவளுக்கு எழுதுவதை சாத்தியமற்றதாக மாற்றியது. இதனால் தேர்வு எழுத முடியாத நிலையில் எப்படி தேர்வு எழுதுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். பரீட்சைக்கு முன் அவளை அழைத்து ஸ்ரீ பரம்ஜோதியை பரீட்சை மண்டபத்தினுள் அவளுடன் இருந்து பரீட்சை எழுத உதவுமாறு பிரார்த்தனை செய்ய சொன்னேன். நானும் இங்கு பக்தர்களிடம் கூட்டு பிரார்த்தனைக்காக அனுப்பினேன். மேலும் எனது அன்பான ஸ்ரீ பரம்ஜோதிக்கு எனது மனப்பூர்வமான பிரார்த்தனைகளை செய்தேன். கடந்த 3-4 மாதங்களாக சரியாக வேலை செய்யாமல் இருந்த வலது கை அதிசயமாக சாதாரணமாக வேலை செய்ய ஆரம்பித்தது. அது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவளால் தேர்வெழுத முடிந்தது. அந்த தேர்விலும் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தாள். அன்று நாங்கள் அனைவரும் கண்ட ஒரு அழகான அற்புதம். அன்றிலிருந்து நான் திரும்பி பார்க்கவே இல்லை. நான் சேவை செய்கிறேன். என் குடும்பத்தை என் இறைவன் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அன்பான ஸ்ரீ பரம்ஜோதியின் ஆசீர்வாதங்களுக்காக நான் மற்றும் எனது குடும்பத்தினரும் ஸ்ரீ பரம்ஜோதியின் தெய்வீக பாதங்களில் மனமார்ந்த நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன்.